ஸ்பிரிச்சுவல் டாக் நேயர்களுக்கு வணக்கம். ஹரி ஓம், ஓம் நமச்சிவாய. குருபாதம் திருப்பாதம் பாத தர்ஷனம் பாவ விமோசனம். அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய தந்தை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி ஜோதி ஆயிட்டார். அப்போ என் குரு கிட்ட கேட்பேன், என்ன புண்ணியம் பண்ணி ஒரு நிம்மதி இல்லையே, என்ன செயல் செய்தாலும் நிம்மதி இருக்க மாட்டுது, ஒரு ஆனந்தம் இல்லை, கஷ்டங்கள் இருக்குது, நம்ம செய்கிற புண்ணியம் நீங்கள் சொல்கிறீங்க தர்மம் தலை காக்கும் சக்க சமயத்தை உயிர் காக்கும், என்ன அப்படி இருக்குது அப்படின்னு கேட்கும்போது அப்போ அடிக்கடிக்கு சொல்ல, உன் கடமையை நீ கரெக்டாக செய்வேன்னு. அதே போல் என் குரு இறப்புக்கு, என்னுடைய தந்தை இறப்புக்கு முன்பு 22 நாளுக்கு முன்னாடி என் குரு என் தந்தை உயிர் போகிறதுக்கு முன்னாடியே என்கிட்ட சொன்னார். ஒரு வார்த்தை அவர் சொல்கிறாரு, உன் தந்தை உன் உயிரோட கலக்க போகிறாருன்னு சொல்லியிருந்தார். எனக்கு புரியல. நான் அவர் வீடு கட்டி இப்போ 16 ஆண்டு தீட்சை முடிஞ்சது, அந்நியாச வாழ்க்கை முடித்தேன். இப்போ தான் அவரோட வாழ்க்கை வாழணும். அவர் நான் ஒரு வீடு கட்டிகிட்டு இருக்கேன். அந்த வீட்டில் எடுத்துகிட்டு போய் நானும் அம்மா அப்பா நாங்கள் 3 பேரும் கொஞ்ச நாளைக்கு அவரோட வாழ்ந்து அவரோட இருக்கணும், ஒரு வருஷம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு நினைக்கிற காலத்தில் உன்னோட தான் கலக்க போகிறாருன்னு சொல்லும் போது எனக்கு புரியல. அப்போ என் குரு சொல்கிறார், 22 நாளைக்கு முன்னாடியே எனக்கு தகவல் கொடுக்குறாரு. அவர் சொல்கிறார், அவர் சொல்கிற விஷயங்கள் பாருங்கள். அவர் நான் அப்பான்னு சொல்ல மாட்டார், நான் நைனா நைனா தான் சொல்லுவேன். உங்கள் நைனா உன் உயிரோட கலக்க போகிறாருன்னு சொல்லும்போது எனக்கு புரியல. நான் அவர்கிட்ட பதில் இந்த இதை சொல்லிட்டு இல்லை என்னோட தானே இருக்க போகிறாரு அப்படின்னு சொல்லி விட்டுட்டேன். அது சொல்லி 22 23 நாளில் அவருடைய ஆன்மா பிரியுது. அப்போ அவர் ஆன்மா, என்னுடைய தந்தை ஆன்மா பிரியும் போது அவர் நான் அவர் கூடயே தான் இருக்கேன். வந்து ஓடியாந்து நான் வரேன், என் தந்தை வந்து என்கிட்ட பேசிகிட்டு இருக்காரு. முத நாள் என் கூட வராரு, சாப்பிட்றாரு, நிறைய விஷயங்கள் என் தந்தை எனக்காக உணர்த்தினார். என் தந்தை நிறைய விஷயங்கள் எனக்காக உபதேசங்கள் நிறைய கொடுத்துருந்தார், நிறைய விஷயங்கள் சொன்னார். அதே போல் நான் கட்டின புது வீட்டுக்கும் வந்து என் வீடெல்லாம் பார்த்தாரு. பார்த்துட்டு அவர் சொன்னார், நம்ம இங்கே தான் வாழ போகிறோம், இங்கே தான் இருக்க போகிறோம். அதே போல் அவர் சொன்னார், நீ எனக்கு மகனாக இருந்து எவ்வளோ கடமைகளை நீ எனக்கு செய்த, உனக்கு நான் ஒரு மகனாக இருந்து உனக்கு நிறைய கடமைகளை செய்வேன் அப்படின்னு சொன்னார். நான் சொன்னேன், கண்டிப்பாக நீ என்னை விட்டு எங்கே போக போகிற, நீ என்னோட தானே இருக்க போகிற அப்படின்னு சொல்லி நான் பல விஷயங்களை அவர்கிட்ட சொல்லியிருந்தேன். இவர் அவர் ஆன்மா உயிர் இருக்கும்போது முதல் நாளுக்கு முன்னாடி, ரெண்டாம் நாள் மதியம் 2:30 மணிக்கு பார்த்தீங்கன்னா கரெக்டாக 2:35 இருக்கும். அவருடைய ஆன்மா பெரிய ஸ்டேஜில் நானும் அவர் பக்கத்துலேயே இருக்கிறேன். அவர் என்னை பார்க்குறாரு, நான் அவரை பார்க்குறேன். என் பேருட்டு சொல்கிறாரு, மணிமாறன் சொல்கிறாரு. சொல்லிட்டு என்னை அழுகிறாரு. அழுதுட்டு வந்து என்னை பார்த்து அவர் கண்ணு வந்து பார்த்திங்கன்னா மேலே போகுது. இப்போ பொதுவாக பார்த்திங்கன்னா மகான் யோகி ஞானிகளுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா கண்ணில் தலையில் உச்சந்தலையில் உயிர் போகும். உச்சந்தலையில் உயிர் போனது ஒரே ஒரு ஆன்மா பார்த்தது அம்முன்ற ஒரு ஆன்மாவுக்கு நான் சொல்லியிருந்தேன் ஏற்கனவே ஒரு வீடியோவில். அம்முன்ற ஒரு ஆன்மாவுக்கு பிறந்த குழந்தை நான் தூக்கிட்டு போய் ஹாஸ்பிட்டலில் இது பண்ணும்போது இந்த உடைய தலையில் இருக்கிற அந்த முடி அந்த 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 கபாலம் ஓப்பன் ஆகி அதுலேருந்து உயிர் போச்சுன்னு.
அதுக்கு பிறகு என் தந்தை ஆன்மா பிரிஞ்சது கண்ணில் போச்சு, வலது கண்ணில். அவருக்கு வலது கண்ணில் போகும்போது ஒரே ஒரு வினாடி தான், அதிகமான துடிப்பு இல்லை, அதிகமான ஒரு தவிப்பு இல்லை. அவர் மணி நீ வந்துட்டியான்னு என்னுடைய கையை பிடிச்சிக்கின்னு அவருடைய ஆழ்ந்த அந்த முகத்தையும் அந்த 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 இதையும் என்னுடைய இதயத்தில், கனத்தான இதயத்தில் என்னை வச்சு அணைச்சி அப்படியே என்னை பார்த்து இப்படியே பார்த்துட்டு இருக்காரு. அவர் கண்ணு வலது கண்ணுலேருந்து அவர் உயிர் போகிறத நேரடியாக நான் பார்த்தேன். ஆனால் ஒரு மிகப்பெரிய மகனாக இருந்து ஒரு வலியாக இருந்துச்சு. ஒரு வலியாக இருக்கும்போது கூட உண்மையான சந்தோஷமாகவும் எனக்கு ஒரு சைடு இருந்தது. ஏன்னா துன்பங்கள் அனுபவிக்காத, ஒரு துயரங்கள் அனுபவிக்காத, நல்லபடியாக இறைவன் திருப்பாதத்தில், அதுவும் சிவபாதத்தில் சிவமோட்சத்தையே அவர் போய் சேர்ந்தார். ஆனால் ஒரு சைடு அவருடைய ஃபிசிக்கலாக அவருடைய உடம்பு இல்லைன்றது எனக்கு வலியாக இருந்தாலும் நான் பல ஆன்மா கிட்ட பேசிகிட்டு இருக்கேன். என் தந்தை ஆன்மா கிட்ட பேசுறது எனக்கு சாதாரண விஷயம். என் தந்தை என்னோட தான் இருக்கார். அவர் சொன்ன விஷயமும் அதுதான், என் குரு சொன்ன விஷயமும் அவர் தான், அவர் என்னை உணர்த்துனது தான் அவர் தான். அதனால் வந்து எனக்கு அது வந்து எனக்கு பெருசாக இல்லை. ஆனால் இருந்தாலும் ஒரு மகனாக, ஒரு ஃபிசிக்கலாக அவர் ஒரு தகப்பன். ஆனால் எனக்கு எங்கள் அப்பா மாதிரியே அவர் எனக்கு நடந்துக்கல, என்னுடைய நண்பர் மாதிரி நடந்துக்கினார். எனக்கு எப்பயுமே எங்கள் அப்பா வந்து அப்பா மாதிரியே நடந்துக்க மாட்டார். எல்லா விஷயமும் அவர்கிட்ட ஷேர் பண்ணுவேன். அந்த மாதிரி நடந்துக்கிறவர் தான் என் தந்தை. அப்புறம் என் தந்தைக்கு வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு வந்து தந்தை இறந்து அவருக்கு நான் ஒரு இளைய மகனாகி நான் இருக்கும்போது அவருக்கு நான் தான் கொல்லி வச்சேன். கொல்லி வச்சு அவருக்கு முடிவான அக்னியில் பஸ்பமாக ஆக்கி கடல் மாதா கிட்ட அவரை கரைச்சிட்டு கொஞ்சம் அஸ்தி அவருடைய மூட்டை அறுவை சிகிச்சை நாங்கள் பண்ணியிருந்தோம் தந்தைக்காக. அவருடைய மூட்டை அறுவை சிகிச்சை லிங்கம் மாதிரியே இருந்தது. அந்த லிங்கமும் அந்த இதுவும் என்னுடைய குரு கிட்ட நான் உத்தரவு கேட்டேன். என்னுடைய அகோரி பாபா தான் எனக்கு உத்தரவு கொடுத்தாரு. ஏன்னா சமாதி நிலை வைக்கிறது அவ்வளோ சாதாரண இல்லை. சமாதி நிலையை வைக்கவும் கூடாது. சமாதி நிலையை வச்சு பராமரிக்கலாம், அவங்களுடைய வம்சாவளியை பாதிக்கும், தோஷங்கள் வரும்னு சொல்லுவாங்க. இது மெயினாக பார்த்தீங்கன்னா ஜெயின் மடத்தில் வந்து ஜெயின் துறவிகளை வந்து அவங்க பிரம்மச்சாரியாக துறவரம் இருந்து அவங்கள பஸ்பமாக்கி அந்த அஸ்தி எடுத்து வைத்து அந்த பாதத்தை வச்சு தான் அவங்க பிரதிஷ்டை பண்ணுவாங்க. அப்போ என் குரு சொன்ன ஜெயின் மடப்படி பார்த்தீங்கன்னா முறையான அந்த அஸ்தி எடுத்து அந்த அஸ்திக்கு தோஷம் கழித்து அதுக்கு முறையான பூஜை புனஸ்காரம் எல்லாம் பண்ண பிறகு தான் அவருடைய ஜோதியாகி தந்தையுடைய 5ஆம் நாள் தான் அவருடைய இங்கே அவருடைய வாழ்ந்த இடத்துல என்னுடைய தந்தை நிறையா நாள் அவர் இயற்கையோட ஒன்று வாழ்ந்து இருந்தார். அந்த பிரபஞ்சத்தில் அவர் அதிகமாக அவர் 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 வாழும் உலகமே பார்த்தீங்கன்னா இந்த நிலம் விவசாயமும் மாடு ஆடு தான். அவர் அதிக நேரம் இங்கே தான் அவர் வாழ்க்கையை ஸ்பெண்ட் பண்ணார். அவர் வந்து உண்மையாக சொன்னால் ஒரு நல்ல மனிதனாக வாழ்ந்துட்டு நல்ல மனிதனாக அவர் நல்ல மனிதனாக வாழ்ந்தார். நல்ல மகன்களை கொடுத்தாரு.
வீட்டுக்கு ஒரு மகன், நாட்டுக்கு ஒரு மகன், நல்ல ஒழுக்கத்தை கொடுத்து, நல்ல ஞானத்தை கொடுத்து, நல்ல ஒரு தெளிவை கொடுத்து, நல்ல புத்தி கொடுத்து, தர்ம சிந்தனை கொடுத்து, 4 பேருக்கு அள்ளி கொடுக்கணும் கிள்ளி கொடுக்கக்கூடாதுன்னு சொல்கிற ஒரு எண்ணத்தை கொடுத்து இன்றைக்கி என் தந்தை மறைஞ்சிருக்காருன்னா, இன்றைக்கி அவர் தந்தையாக இருந்தார், இன்றைக்கி அவர் தெய்வமாக அவர் இப்போ எனக்கு அருள் பாலிக்கிறாரு. உண்மையாமே தாய் தந்தைக்கு நம்ம என்ன விதைக்கிறோமோ அதுதான் நமக்கு வந்து கிடைக்கும். அதுக்கு தான் இறையருள் என்ன சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா, தாய் தந்தையை ஒவ்வொரு மகனும் கனப்படுத்த கனப்படுத்த அந்த தாய் தந்தையுடைய கனப்படுத்தும் போது இறைவன் உன்னை கனப்படுத்துவான்னு சொல்கிறான். நீ தாய் தந்தையை கனப்படுத்தலை, அவங்கள நீ நோகடிச்சு புண்பட்டு நீ இது பண்ணால் அதோடைய வினைப்பயன் உன்னுடைய வாரிசு வர வரைக்கும் நீ வெயிட் பண்ணு. அதோடைய வாரிசு வரும்போது உன்னுடைய வாரிசு உன்னை வந்து கனப்படுத்துகிறாங்களா, நீ செய்த வினைப்பயன் உனக்கு காட்டுதா என்பது பிறகுதான் நமக்கு தெரியும். அதுக்கு தான் ஒவ்வொரு தாய் தந்தையும் நம்ம கனப்படுத்தணும்னு நம்ம பள்ளி பருவத்திலே ஆசிரியர்கள் வந்து முதல் தாய் தந்தை தான் முதல் தெய்வம் என்பது நமக்கு சொல்லி வளர்க்குறாங்க. அதுக்கு தான் தாய் தந்தை வந்து அப்பா அம்மாவை காலில் வணங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதால் முதல் தெய்வமே தாய் தந்தைன்னும் போது ரெண்டாவது தான் நமக்கு குருமார்கள் தெய்வம்லாம் அதுக்கு பிறகு தான் வராங்க. முதல் தாய் தந்தை தான். நம்ம தாய் தந்தை தான் நம்மளை வந்து ஒழுக்கப்படுத்துகிறாங்க, நம்ம தாய் தந்தை தான் நம்மளை நெறிமுறைப்படுத்துகிறாங்க, நம்ம தாய் தந்தை தான் நம்மளை இன்றைக்கி இந்த அளவு ஆளாக்குறாங்க. அப்படின்னும் போது நம்ம தாய் தந்தைக்கு நம்ம கனப்படுத்தும் போது நம்மளை இறைவன், இறை பொருள் பிரபஞ்சம் நம்மளை கனப்படுத்தணும் தான் என்னுடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு மிகப்பெரிய இது ஒரு அனுபவமாக சொல்கிறேன். அதே போல் தந்தைக்கு வந்து பார்த்திங்கன்னா 48 நாளில் ஒரு சிவாலயம் கட்டி அந்த சிவாலயம் கட்டத்துக்கு ஒரு காரணமாக இருந்து எனக்கு கூட எல்லாருமே நண்பர்கள் எல்லாருமே எனக்கு கூட வந்து பணி செஞ்சாங்க. 48 நாளில் ஒரு சிவாலயம் கட்டணும். அதே போல் அந்த சிவாலயம் கட்டி அந்த பிரதிஷ்டை பண்ணும்போது என் குரு ஒரு உத்தரவு கொடுத்தாரு, இவரை கூட்டுட்டு போய் நீ பண்ணுன்னு. அந்த காசியிலேருந்து அவர் பேர் பார்த்திங்கன்னா பார்த்திபண்ண. அந்த பார்த்திபண்ண வந்துங்கன்னா அவர் காசியில் விஸ்வநாதருக்கு வந்து நாட்டுக்கோட்டை சத்தத்தில் சம்பவம் பண்ணுவாங்க. சம்பவம் பண்ணும்போது விஸ்வநாதருக்கு வந்து அந்த சம்பவம் பண்ணும்போது எடுத்துகிட்டு போய் விஸ்வநாதரை தொட முடியும். விஸ்வநாதர் அவ்வளோ செய்ய இங்கே வந்து நம்ம அண்ணாமலை கிட்ட கூட தொட முடியாது. அங்கே விஸ்வநாதரை தொட்டு அபிஷேகம் பண்ணுறவர் தான் வந்து என்னுடைய தந்தைக்கு வந்து லிங்கம் பிரதிஷ்டை பண்ணி, அப்புறம் என்னுடைய அக்கா கலைவாணி, என்னுடைய அண்ணன் லோகநாதன், நாங்கள் 3 பசங்களும் சேர்ந்து அந்த அஸ்தி, அந்த அவர் கொடுத்த அந்த மெட்டல், அந்த உடைய அந்த மூட்டு அறுவை சிகிச்சை பண்ணது எல்லாம் வச்சு அந்த முறைப்படி சாஸ்திரப்படி அழகாக அந்த அஸ்தியெல்லாம் வச்சு அந்த லிங்கத்தை பிரதிஷ்டை பண்ணும்போது வருண பகவான் மழை வந்தது. மழை வந்த நாளில் அன்றைக்கி மயிலும் வந்து அந்த லிங்கத்தில் உட்காந்து நல்ல ஒரு அனுகிரகம் கிடச்சி நல்லா ஒரு அருள் பாலிச்சிட்ருக்காரு எங்கள் அப்பா. எனக்கு இவ்வளோ நாள் ஃபிசிக்கலாக ஒரு தந்தையாக அருள் பாலிச்சார். வாய் விட்டு சொல்லுவார் எதாக இருந்தாலும். இப்போ அவர்கிட்ட உட்காந்து நான் தியானம் பண்ணேன்னா எனக்கு மன ரீதியான சில கருத்துக்களும் சில உணர்வுகளும் எனக்கு கொடுக்குறாரு. என் தாய் தந்தைக்கிட்டும் சரி இறைவனுக்கிட்ட கேட்குற ஒரே விஷயம் என்னென்னா, எனக்கு நல்ல சிந்தனையும் நல்ல எண்ணங்களும் நல்ல தூய்மையான செயல்களும் கொடுத்து, உடல் ஆரோக்கியம் மன ஆரோக்கியத்தை கொடுத்து, நீண்ட ஆயுள் நீண்ட ஆரோக்கியத்தை கொடுத்து, 4 பேருக்கு நல்லது செய்கிற எண்ணத்தை உயிர் இருக்கிற வரைக்கும் எனக்கு அந்த சிந்தனையை கொடுத்து, இறைவன் நாமத்தை சொல்வதற்கும் இறைவன் நாமத்தை கூறுவதற்கும் எனக்கு நீங்கள் அருள் பாலிக்கணும். நீங்கள் எப்படி இந்த உலகத்தில் வந்து வாழ்ந்து ஒரு கணவன் மனைவியாக ஒரு குழந்தை பெற்று நல்ல ஒரு மகனங்களை உருவாக்கி நல்ல ஒரு தந்தையாக இந்த உலகத்தை விட்டு நீங்கள் இறைவன் திருப்பாதம் அடைஞ்சீங்க. அதே மாதிரி எனக்கும் ஒரு அருள் பாலிச்சு நானும் ஒரு நல்ல மாணவனாகவோ நல்ல ஒரு தகப்பனாகவோ ஒரு குழந்தைக்கு ஒரு அப்பாவாவோ ஒரு சொசைட்டிக்கு வந்து ஒரு நல்ல சேவகனாகவோ இருந்து எனக்கு தொண்டு செய்ய எனக்கு மேலும் மேலும் எனக்கு நீங்கள் அருள் பாலிக்கணும். நீங்கள் சொன்ன விஷயம் நான் கண்டிப்பாக கடைப்பிடிப்பேன். ஆனால் கடைசியாக என் தந்தையுடைய ஆசை என்னன்னு பார்த்தீங்கன்னா, கடைசியாக அவருடைய ஆசை பார்த்தீங்கன்னா எனக்கு திருமணம் பண்ணணுன்றது தான் அவருடைய ஆசை. கடைசி வரைக்கும் எனக்கு சொல்லிட்டு இருந்தார், நீ திருமணம் பண்ணு திருமணம் பண்ணுன்னு. அப்போ என் தந்தைக்கிட்ட நான் சொன்னேன், 21 வயசில் நான் தீட்சை எடுக்கும்போது எனக்கு 16 வருஷம் நான் சன்னியாசி வாழ்க்கை எடுக்க போகிறேன், நான் எடுத்துக்கிட்டான்னு கேட்டேன். எடுத்துக்கோன்னாரு. நான் உன்னோட தானே இருப்பேன், உன்னை விட்டு எங்கே போக போகிறேன்னு சொன்னார். அந்த 16 ஆண்டு சன்னியாசி தீட்சை எடுத்து எல்லாத்தையும் அந்த பூர்ணாவதி என் குரு முழுமையான பூர்ணாவதி கொடுத்துட்டு உடனே என்னை என்ன பண்ணார், ஒரு நாள் வந்து நான் உனக்கு வந்து மாங்கல்யம் எடுத்து கொடுக்குற பாக்கியம் எனக்கு இருக்குமான்னு எனக்கு தெரியல, நீ வா அப்படின்னு சொல்லி என் குலதெய்வத்துக்கிட்ட என்னை தத்து கொடுத்துட்டார். என் குலதெய்வம் பச்சையம்மன் தான். என் குலதெய்வம் தாய் வந்து எனக்கு பச்சையம்மன். அது வந்து திருச்சி பக்கம் புலியூரில் இருக்காங்க. அவர் ஆன்மா பிரித்துக்கு 2 ஆண்டுக்கு முன்பு என்னை எடுத்துகிட்டு போயிட்டு, இன்னிலேருந்து இவன் என் மகன் அல்ல உன் மகன், இவனுக்கு நல்லது கெட்டது எல்லாமே நீ தான் இவனுக்கு செய்யணும், இவனுக்கு நல்லது கெட்டது எல்லாமே நீ தான் அறிஞ்சு நீ தான் பார்த்துக்கணும் அப்படின்றது என்னுடைய முழுமையான என் குலதெய்வத்துக்கிட்ட என்னை தத்து கொடுத்து என்னை தத்து தாயாக இன்றைக்கி என் பச்சையம்மா தான் என்னை வளர்த்துட்டு இருக்காங்க. என்னுடைய வளர்ப்பு என்னை பெற்றெடுத்த தாய் தந்தை, என்னுடைய தந்தை இல்லைனாலும் என் தாய் இருந்து என்னை இது பண்ணுறாங்கன்னா இப்போ என்னை வளர்ப்பு தாய் வந்து பச்சையம்மன் தான். என்னை அவங்க தான் என்னை பாதுகாத்துட்ருக்காங்க. அந்த அளவு அவர் வாழும்போதே என்னை ஒழுக்கமான நிலையில் கொண்டு வந்து என்னை ஒரு பாதுகாப்பான நிலையில் என்னை ஒப்படைச்சிட்டு தான் போயிருக்கார். இன்றைக்கி எனக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொல்ல முடியாது. என் குலதெய்வம், என் தத்து தாய், என் பச்சையம்மன் இருக்கிற வரைக்கும் எனக்கு என்னுடைய உயிருக்கும் என்னுடைய ஆன்மாக்கும் எந்த விதமான பாதிப்பும் இல்லாத அவள் 24 மணி நேரம் என்னை கண்காணிச்சிட்டு இருக்கான். அதுக்கு என் தந்தை கொடுத்த மிகப்பெரிய தர்மம் தான். அதுக்கு தான் நான் உங்களுக்கு ஒவ்வொரு மனிதனுக்கும் சொல்கிறேன், தயவு செய்து தாய் தந்தைக்கு நம்ம செய்ய வேண்டிய கடமைகளை செய்தால் இறைவனுக்கு நம்ம கனப்படுத்தும் என்பதுதான். இப்போ என் குலதெய்வத்தை எனக்கு என் தாய் தந்தை எனக்கு கனப்படுத்தியிருக்காங்க. ஏன்னா இன்றைக்கி நான் சந்தோஷம் ஆனந்தமாக இருக்கேன்னா அதுக்கு காரணம் என் தாய் தந்தை தான். என் தந்தை கொடுத்த உபதேசம் தான் இன்றைக்கி நான் இந்த அளவுக்கு இருக்கிறேன். அவருக்கு உடைய கடைசி ஆசை வந்து எனக்கு திருமணம் பண்ணி எனக்கு இது அவர் என்ன சொன்னார் கடைசி வார்த்தை, ஒரு வார்த்தை எனக்கு அவர் இருக்கும்போது எனக்கு புரியல. இறந்த பிறகு அவர் ஆன்மா போன பிறகு தான் எனக்கு புரிஞ்சுது. அவர் ஆன்மா போன உடனே தான் நான் இதெல்லாம் அவர் சொன்னதை அறிகிறேன். முதல் நாள் என்னுடைய புது கட்டடத்துக்கு வரும்போது சொன்னார், நீ எனக்கு மகனாக இருந்து பல கடமைகளை செய்து எனக்கு ஆனந்தமாக வச்சு எனக்கு எந்த விதமான கஷ்டம் இல்லாத என்னை ஒரு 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 எப்படி சொல்லது, ஒரு தாமரையில் என்னை அப்படியே தூக்கிட்டு போனேன். ஆனால் உன்னை உனக்கு நான் வந்து ஒரு மகனாக இருந்து உன்னை நான் ஒரு தந்தையாக நான் பார்த்துக்கணும்னு சொன்னார். எனக்கு அப்போ புரியல. அதுக்கு பிறகு அவர் ஜோதி அவனுக்கு பிறகு தான் எனக்கு எல்லாமே சிந்தனையோட எனக்கு தோணுது. எனக்கு குருவும் சொல்லியிருந்தார், இந்த தீட்செல்லாம் முடிச்சு நீ நல்லா ஒரு திருமணம் பண்ணி திருமண வாழ்க்கையில் நீ இரு அப்படின்னு சொல்லியிருந்தார். நான் குருவுடைய உத்தரவாடியும் தாய் தந்தையுடைய உத்தரவாடியும் அடுத்த ஆண்டு ஒரு நல்ல பொண்ணாக ஆன்மீக சான்ற ஒரு பொண்ணு, எனக்கு பணங்காசு முக்கியம் இல்லை, அன்பும் அரவணைப்பும் சகிப்புத்தன்மை இருந்தால் போதும், அந்த மாதிரி ஆன்மீகத்தில் ஒன்ற ஒரு பொண்ணு எனக்கு இறைவன் அருளால் கிடைத்தால் கண்டிப்பாக நான் திருமணம் பண்ணி இன்னும் மக்களுக்காக இன்னும் தொண்டுகளை தர்ம காரியங்களை அதிகமாக செய்வேன் என்பது நான் இந்த இடத்துல உங்களுக்கு நான் பதிவு பண்ணுறேன். அதே போல் என்னுடைய தந்தை கடைசி ஆசை நான் திருமணம் பண்ணணுன்றது தான். அவர் கடைசி ஆசையை நான் நிறைவேற்றுவேன். ஏன்னா என் குரு சொல்லுவார், ஒரு தாய் தந்தையுடைய ஆசையை நிறைவேற்றலைன்னா மறுபிறவி எடுத்து திரும்பி அந்த ஆசையை நிறைவேற வரைக்கும் நீ பிறவி எடுத்துக்கினே இருக்கணும்னு சொல்லுவார். அதே போல் இந்த பிறவிலே நீ வந்து இளம் வயதில் நல்ல மாணவனாக வாழ்ந்த, இளம் வயதில் நல்ல ஒழுக்கமான ஆன்மீகவாதியாக சன்னியாச வாழ்க்கை ஆன்மீகவாதியாக வாழ்ந்த 16 ஆண்டு வாழ்ந்த, இப்போ குடும்ப வாழ்க்கையில் எல்லாருமே நல்லறம்னு சொல்லுவார் அடிக்கடிக்கு. அந்த இல்லறம் நல்லறமாக என்னுடைய அப்பாவுடைய அருளோட, என்னுடைய அண்ணாமலையார் உண்ணாமலையம்மன் குலதெய்வதாய் பச்சையம்மன் அகோரி பாபாவுடைய அருளோட அமைட்டேன் என்பது நான் பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். உங்கள் அனைவருக்கும் தயவு செய்து தாய் தந்தையை பார்த்துக்குங்க. ஒவ்வொரு மனிதனும் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதுதான் நமக்கு வந்து அமையும். அதே போல் அப்பா அம்மா செய்ய வேண்டிய ஆசையை நீங்கள் செய்தாவே இறைவன் உங்களுக்கு செய்ய வேண்டிய ஆசையை முழுமையாக செய்வார் என்பது சொல்லி நான் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. அறிவோம், அறிவோம், அறிவோம்.